நாற்பத்தோரு நாளா கிரிக்கெட் பார்க்கலப்பா, இன்னைக்கு தான் கிரிக்கெட் பார்க்க போறோம், டிவியை போடு அப்படின்னு டிவியை போட்டு பார்த்தா பங்களாதேஷ் டாஸை வின் பண்ணி பவுலிங்கை தேர்வு செஞ்சிருந்தாங்க. பேட்டிங் பண்ண வந்த டீம் இந்தியால ரோஹித் சர்மா ஆறு ரன்னுக்கு அவுட் ஆக, தலைவா உன்னை பார்க்கறதுக்கு நாற்பத்தோரு நாள் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இப்படி பண்ணிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பிளேயராவது அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தா சுப்மன் கில் எங்கேயோ போகக்கூடிய பாலை தூக்கி அடிச்சு அவுட் ஆயிட்டு அவரும் வெளியே போக, உள்ள வந்த கோலி ஒரு சூப்பரான ஷாட் ஒன்று அடிப்பாரு. இன்னைக்கு சம்பவம் இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவரும் பாத்தீங்கன்னா ஆறு ரன்னுக்கு அவரும் அவுட் ஆயிட்டாரு. அதாவது ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் கோல் பண்றாங்க. அதுக்கப்புறம் உள்ள வந்த பண்ட்டும் ஜெய்ஸ்வாலும் டீசென்டான பார்ட்னர்ஷிப் வச்சுட்டு இருந்தாங்க. ரிஷப் பண்ட் ஆறு பவுண்டரி அடிச்சு முப்பத்தொன்பது ரன் அடிச்சுட்டு தன்னோட விக்கெட்டை கொடுக்க, அதுக்கப்புறம் உள்ள வந்த ராகுல் ரொம்ப கிளாஸியா ஆடுறங்கிற மாதிரி ஒரு பவுண்டரி அடிச்சாரு. பதினாறு ரன்னுக்கு அவர் அவுட் ஆக, ஜெய்ஸ்வால் நிலைச்சு நின்று பிப்டி அடிச்சு ஐம்பத்தாறு ரன்னுக்கு அவரும் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் உள்ள வந்தது ஜட்டுவும் நம்மளோட ஆஷனாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேற லெவலான பார்ட்னர்ஷிப்பை இப்ப வச்சுக்கிட்டு இருக்காங்க. நூத்தி தொண்ணூத்தி ஐந்து ரன்கள் அடிச்சுக்கிட்டு நாட் அவுட்ல நிக்கிறாங்க. டே ஒன் முடிவுல பாத்தீங்கன்னா டீம் இந்தியா முன்னூத்தி முப்பத்தி ஒன்பதுக்கு ஆறு விக்கெட்டை இழந்திருக்காங்க. இன்னும் பாத்தீங்கன்னா நான்கு நாள்கள் பாக்கி இருக்கு. நாளைக்கு கண்டிப்பா ஆஷும் நம்மளோட ஜட்டுவும் பாத்தீங்கன்னா சூப்பரா பிளே பண்ணி ரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஹசன் முகமது பாத்தீங்கன்னா நான்கு விக்கெட்டுகளை எடுத்து பங்களாதேஷுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியா இருக்கிறாரு. ராணா ஒரு விக்கெட்டு, மெஹண்டி ஹாசன் ஒரு விக்கெட்டும் எடுத்திருக்காங்க. டீம் இந்தியா டே டூல என்ன பண்ணணும் பாத்தீங்கன்னா எப்படியாவது டீம் ஸ்கோரை வந்து பாத்தீங்கன்னா த்ரீ எயிட்டிக்கு வர புஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஸ் யூஷுவலா பும்ரா இருக்காரு, சிராஜ் இருக்காரு, ஆஷனா இருக்காரு, ஜடேஜா இருக்காரு, இப்படி எல்லாருமே இருக்காங்க. அவங்க அவங்கலாம் பாத்தீங்கன்னா பவுலிங்ல பாத்துப்பாங்க. அதனால டீம் இந்தியா என்னையா த்ரீ எயிட்டிக்கு வந்து எடுத்துட்டு போகணும். இதான் டே ஒன்னோட சம்பவமா இருக்கு. மக்களே, இந்த டே ஒன்ல உங்களுக்கு பிடிச்ச மொமெண்ட்டா கீழே கமெண்ட் பண்ணுங்க.